ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என் பேர் சீதா. நான் உங்களோட LIVE ல பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். யாராவது ஆனாலும் சரி இல்லைனாலும் சரி நான் வந்து பேசிகிட்ருக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஜாயின் பண்ணுறவங்க comment ல ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு டே இல்லையா? நான் வந்து அதனால் சீக்கிரமே எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டேன். கோலம்னா நான் சின்ன கோலம்தான். ஏன்னா எனக்கு வாசல் வந்து கொஞ்சம் சின்னதாக மாடியில் இருக்கேன், அதனால் சின்னது தான் கோலம். வாசல் சின்னதுனால நான் சின்ன கோலமாக போட்டேன். அதுவும் செவ்வாய்க்கிழமை எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டார் தான் போடுவேன். இன்றைக்கும் நான் அதுதான் போட்டேன். நீங்கள்லாம் என்ன எப்படி இன்றைக்கி என்ன உங்களோட இது எப்படி இருந்தது, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் எனக்கு எப்போவுமே எப்படின்னா நான் ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே மாடி வீடே தான் எனக்கு கிடைக்கிது. முன்னால் இந்த இடம் வேறு இடம், அதுலேயும் எனக்கு மாடி தான் 10 இயர்ஸாக இங்கே இருந்தோம். இப்போ அங்கேருந்து ஷிஃப்டாகி இங்கே வந்தோம், இங்கேயும் மாடி தான் கிடச்சிது. அதனால் எனக்கு வாசலில் ஒரு பெரிய கோலம் போடுறதே மறந்தே போயிருக்கோன்னு நினைக்கிறேன். அது மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் அப்பப்போ என்ன பண்ணுவேன்னா நோட்டில் எடுத்து பென்சில் பேனை எடுத்து அப்பப்போ போட்டு பார்த்துட்ருப்பேன். அது மாதிரி ஓகேப்பா. அப்புறம் என்ன செஞ்சேன்னா காலையில் கோலம் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். கொஞ்சம் இந்த யோகா அந்த இதுகள்லாம் கொஞ்சம் பண்ணுவேன். கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் யோகா தான் அதெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா இந்த லெக் ப்ராக்டிக்ஸு இந்த மாதிரி பண்ணுவேன். அப்புறம் எனக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருக்கிறனால கொஞ்சம் அதுவும் பண்ணுவேன். அந்த காலை எனக்கு அவங்க பிசியோதெரப்பி டாக்டர் அட்வைஸ் பண்ண அது சிலது செய்வேன் காலையில். அப்புறம் என்ன பண்ணேன்னா குளிச்சுட்டு வந்தேன், சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி எனக்கு மார்னிங் டிஃபன் வந்து இட்லியும் வதக்கின சட்னியும்.
செஞ்சேன். வதக்கின சட்னினா நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு தெரியல. நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, 2 வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, புளி எல்லாத்தையும் வதக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து துவையல் அரைச்சேன். அதான் இன்றைக்கி மார்னிங் எங்களுக்கு டிஃபன் முடிஞ்சுது. அப்புறம் உங்களோட பொழுதெல்லாம் இன்றைக்கி எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணீங்க? குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு என்ன இன்றைக்கி கொடுத்து விட்டீங்க? எல்கேஜி குழந்தைங்கன்னா பாவம்தான். ஏன்னா ஸ்கூலுக்கு அம்மாவோடையே இருந்துட்டு ஸ்கூலில் போய் அவங்களா தனியாக சாப்பிடுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அம்மா ஊட்டி விடுவாங்க. அங்கே எப்படி பிள்ளைங்க அவங்க இருக்கவங்க அங்கே ஸ்கூலில் இருக்கவங்க ஊட்டி விடுவாங்களா, இல்லை இவங்களாவே எடுத்து சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரிலல்ல. கொஞ்சம் ஆனால் குழந்தைங்க அதுங்க பழகிற வரைக்கும் அழுதுகிட்டே போவாங்க ஸ்கூலுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை எதிர்பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் என்ன நம்மள்ட்ட டிமிக்கி கொடுத்துட்டு போயிடுங்க குழந்தைங்க. ஸ்கூலில் கம்பல்சரி சாப்பிட்டே ஆகணும். எப்படி சாப்பிடுதுங்க என்னன்னு தெரில. ஓகே, ஆச்சு. ஓகே, நீங்கள் வந்து எப்போது இந்த இது அப்படியே தான் LIVEல இருந்தாலும், இந்த வீடியோ முடிஞ்சாலும் நீங்கள் எப்போவுமே என்னோடய அதில் சாட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் எல்லாருக்கும் ஒன்று சொல்லவே விட்டுட்டேன் பாருங்களேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks. Comment பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப thanks. இதை நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். ஃபஸ்ட்டு LIVEல வரேன்ல, அதான் எனக்கு வந்து ஒரு மறந்துட்டேன். ஓகே, உங்களுக்கெல்லாம் எந்த டைம் LIVEல வந்தால் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் தூங்குற டைம் ஆயிடுச்சா? மத்தியான டைம்னால் எல்லோரும் வருவீங்களா? எனக்கு அதை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது 2 to 3 மத்தியானம் ஓகேவா அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் கொஞ்சம் அதை எனக்கு சொல்லுங்கள். நம்ம அந்த டைம் வரலாம், ஓகேவா?
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரம். ஓகே, என்னோடய சப்ஸ்கிரைபரில் ஒரு 4 பேர் வந்திருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஒருத்தர் கூட என்னோடய LIVEல வரலையே சாட் பண்ண. சரி, நிச்சயமாக கட்டாயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம எப்போ வந்து எந்த டைம் வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படிங்கிறத கட்டாயமாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து அந்த டைம்லேயே வந்து நம்ம நிச்சயமாக LIVEல பேசலாம். ஓகே, இன்றைக்கி உங்களோட டேலாம் எப்படி போச்சு, எப்போவுமே எப்படி போகும் அப்படிங்கிறதையும் முடிந்தால் அதையும் சொல்லுங்கள் கமெண்டில். Okay, thank you, bye. Time சொல்லுங்கள், நம்ம ஒரு நாள் நிச்சயமாக சாட் பண்ணலாம் LIVEல.